Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி கிட்ட அனு வந்து என்ன சொல்ற அப்படின்னா, முரளி கிருஷ்ணா வந்து அஞ்சலியோட வயிற்றுல வளர்ற குழந்தைய அழிக்கிறதுக்காக திட்டம் போட்டுட்டு இருக்கானா. ஆமா அதுதான் உண்மை. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னாலும் அவன் அதை ஏத்துப்பாங்களான்றது தெரியல. எனக்கு ரொம்பவே மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இப்போ என்ன பண்றது, இப்போ நம்ம முரளியோட சுயரூபத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அபி வந்து பிளான் பண்றாங்க. இங்க அஞ்சலி அக்கா வயிற்றுல வளர குழந்தை அழிக்கணும்னு இவன் திட்டம் போடுறான்ல, அடிக்கடி இவன் மாத்திரை எடுத்துட்டு இருக்கானே, அந்த மாத்திரையை இதுல கலக்கி வச்சுட்டா அப்புறம் வந்து அவனுக்கு தெரியாதுல்ல, அதனால நம்ம இதை செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், நம்ம இந்த மாதிரியே வந்து பிளான் பண்ணிடலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து முரளி கிருஷ்ணாவுடைய மாத்திரையை மாத்தி வைக்கிறாங்க. நம்ம அஞ்சலிக்கு வந்து முரளி கிருஷ்ணா கொடுக்குற மாத்திரை வந்து வேற, ஆனா நம்ம அஞ்சலியோட மாத்திரையை வந்து முரளி கிருஷ்ணா மாத்தி வச்சிருக்காங்க. ஆனா அது வந்து முரளி கிருஷ்ணாவோட மாத்திரையை இருக்க போகுது. இப்ப அபி வேற லெவல்ல சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.